நம்ம இந்த படத்தோட டயலாக்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா தங்கத்தை உருக்கி பண்ணுற மாதிரி உன்னையும் உருக்கி விடுவேன் பார்த்துக்கோ அப்படின்லாம் டயலாக் கேட்டிருப்போம். ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுக்க ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஒரு நாலு பேங்கிள் வந்து அது ஏதோ உடஞ்சிருக்கு, எனாமல் பூசியிருந்தது. அதை வச்சு அதை எப்படி உருக்குறாங்கன்றதை தான் இப்போ வந்து நம்ம பார்க்குறோம். அதுக்கான டிவைஸ் தாங்க இது. இதில் வந்து ஃபுல்லாக ஹெவி டெம்பரேச்சர் வர வரைக்கும் நல்லா செட் பண்ணிட்டு விட்டுறாங்க. அது அப்படியே ஒரு ஸ்டேஜில் இந்த மாதிரி ஃபயர் மாதிரி மேலே வருது. ஸோ அப்போ கரெக்டாக வந்து நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா அந்த உடஞ்சிருந்த பேங்கிள்ஸ், ஸோ அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று பீசஸாக உள்ளே போட்டுகிட்டே வராங்க. போட்டுகிட்டே வரும்போது கடைசியாக பீஸையும் போட்டுட்டு ஒரு தூள் மாதிரி ஒன்று போடுறாங்க. ஸோ போட்டோடனே அது நல்லா புகையாக வந்து அப்போ தான் கரெக்டாக அந்த மெல்ட் ஆகும் போல இருக்குது உள்ளுக்குள்ளே. அப்போ கொஞ்ச நேரம் விட்டு இந்த டாங்ஸ் வச்சு எடுத்து டக்குன்னு அந்த பக்கமாக வேறு ஒரு இதில் கவுத்துடுறாங்க. ஸோ அதில் கலெக்ட் ஆகிருக்க எல்லா அந்த கோல்ட் பார்ட்டிகிள்ஸும் நமக்கு கிடச்சிருது. ஸோ அது கிடச்சதுக்கப்புறமா அதை நல்லா இது திரும்ப நம்மக்கிட்ட ஷோ பண்ணிவிடுவாங்க. இதில் எதுவுமே பேலன்ஸ் இல்லைன்னு ஷோ பண்ணிவிட்டு அதை நல்லா இந்த மாதிரி ஒரு மண்ணுலேயோ இல்லை மண் மாதிரி இதில் தான் சார்கோல் தூள்லேயோ போட்டு நல்லா கலக்கி எடுக்கிறாங்க. சூடும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ சின்னதாக ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கிடச்சிருச்சு. இவ்வளோதாங்க. அத்தனை பேங்கிள்ஸ் போட்டது நமக்கு இப்போ கடைசியாக இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு என் ப்ராடக்ட் மாதிரி கிடைக்கிது. நீங்கள் நேரில் பார்த்து சொன்னா சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.